Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. So ரொம்ப நாள் கழித்து இந்த ஒரு வீடியோ. நான் வந்து குவைத்திலேருந்து இந்தியா வந்ததுலேருந்து என்னோடய ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண தான் டைம் வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ வீடியோ ஷூட் பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு சைடில் வச்சுருந்தனால வீடியோவே போட முடியல, எடுக்கவே முடியல, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஸோ இப்போ வந்து சிதம்பரம் வரைக்கும் பைக்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். எங்கள் ஊர்லேருந்து சிதம்பரம் வந்து ஒரு பெரிய லாங்லாம் கிடையாது, சும்மா போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் மோட்டோ விளாகிங்க்குன்னு சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கினேன். ஸோ அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்து ஒரு மோட்டோ விளாக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஆசை. எல்லாத்தையும் பண்ணிடணும் இல்லையா? ஸோ அதனால் அதனால் நான் வந்து இப்போ மோட்டோ விளாகிங் போக போகிறேன். எதில் அப்படின்னா என்னோட பர்க்மேன். இது மோட்டோ விளாகிங் மட்டும் இல்லாமல் என்னோட லைஃப்பில், அதாவது நான் குவைத்லேருந்து இந்தியா வந்து நான் என்னென்னலாம் தப்பு பண்ணினேன் அதை நீங்கள் பண்ணக்கூடாது. அண்ட் then இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா நீங்கள் இந்தியா வரும்போது கொஞ்சம் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அப்புறம் எல்லாத்துக்கும் பிரச்சனை மணி. ஸோ அதுக்கான சொல்யூஷன் என்னால் முடிஞ்சது. ஸோ அதையும் நான் போக போக அப்படியே மோட்டோ விளாகிங்கில் சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்துறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக மோட்டோ விளாகுக்கு கிளம்பிட்டோம். நான் அண்ட் then Hussain hi சொல்லு.
ஹாய்.
ஸோ எல்லோரும் தான் போகிறோம் பைக்கில். ஸோ நான் வந்து ஃபஸ்ட் டைம் மோட்டோ விளாக் பண்ணி பைக்கில் போக போகிறேன். எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, அது கேமராலாம் எப்படி ஃபிட் பண்ணணும்னு தெரில. நான் போகிறேன், வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். So this is my new bike. So இந்த பைக்கில் தான் நான் போக போகிறேன். புது வண்டிங்கிறதுனால எவ்வளோ லாங் வேணாலும் ஈஸியாக போகலாம். ஸோ அதுதான். ஸோ போக போக வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கரெக்டாக காரைக்காலோட பைபாஸ், அதாவது காரைக்கால் அவுட்டரு. ஸோ அதில் வந்துட்டேன். நான் ஃபஸ்ட் டைம் ஹெல்மெட் போட்டு பைக் டிரைவ் பண்ணுறேன், சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் எங்கே எங்கே போகிறதா இருந்தாலும் கொஞ்சம் ஹெல்மெட் வேர் வேர் பண்ணுங்கள். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. நான் வந்து லோக்கலில் போகும்போது ஹெல்மெட் அவ்வளோவா வியர் பண்ணல. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் லாங்கு, அது லாங்லாம் கிடையாது, இருந்தாலும் கொஞ்சம் லாங்குங்கிறனால ஸோ இந்த நான் ஹெல்மெட் வியர் பண்ணிட்டு போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ரோடும் நல்ல ஒரு சூப்பரான ரோடு. நான் வந்து இந்த ரோடெலாம் இப்போ தான் போட்டிருக்காங்க. இதுலேருந்து கொஞ்சம் காரைக்கால் அவுட்டர் ஆகணும் அப்படின்னா ரோடு வந்து சூப்பராக போட்டிருக்கிறாங்களாம். அதுதான் வந்து நமக்கு ப்ளஸ்ஸு. ஏன்னா எவ்வளோ பெரிய மோட்டோ விளாகராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பைக்கராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய டிரைவராக இருந்தாலும் ரோடு வந்து நல்லா இருந்துச்சுன்னா இந்த வண்டி ஓட்டுறதுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். அதே மாதிரி ரொம்பவும் ஸ்பீடாகவும் போகாமல் மீடியம் ஸ்பீடில் போயிட்டு நல்லபடியாக வரணும். நான் வந்து இப்போ இந்த சிதம்பரம் எதுக்காக அப்படின்னா சும்மா ஒரு ஃபேமிலி விசிட். நான் வந்து வெளிநாட்டிலே வந்தோம்னா நம்ம எல்லா வீட்டுக்கும் போய் விசிட் பண்ணணும், ஒரு ஒரு வீடும். ஸோ அந்த மாதிரி விசிட் பண்ணுறதுல இப்போ அடுத்த கட்டமாக உள்ளூரை முடித்து வெளியூருங்கிற மாதிரி சிதம்பரம் போகிறேன்.
ரோடு தான் தாறுமாறாக இருக்குது. நம்ம இன்னும் வேகமாக போகலாம், பட் இருந்தாலும் வேண்டாம். ஃப்ரண்ட்டில் வந்து my boy நிற்கிறான். அதனால் ஸ்லோவாக வேடிக்கை பார்த்துட்டு போகிறது பெஸ்ட்டு. ஆனால் வெயில் ஸ்லோயோயோ செம்ம வெயிலாக இருக்குது. நான் வந்து வெயில் இல்லாமல் இருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். என்ன பண்ணுறது, அந்த அளவுக்கு இருக்குது வெயில். ஸோ பரவாயில்ல, வெயிலாக இருந்தாலும் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கெல்லாம் போகணும். இன்னும் நமக்கும் லீவ் முடிய போகுது. அதனால தான் ஸோ இப்போ ரிலேட்டிவ் வீட்டுக்காக போக ஆரம்பிச்சிட்டேன். இப்போது இது வந்து வரிச்சிக்குடி காரைக்காலோட ஒரு மெயினான ரோடு. பட் இது பைபாஸ்லாம் கிடையாது. இந்த ரோட்டில் ரொம்ப சேஃபாக போகணும். இப்படி தான் ஸ்கூல் யாராச்சும் குறுக்கல்ல நடந்து போவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா யாராச்சும் பைக்கில் வேகமாக போய் நம்மள்ட்ட கட்டடிச்சு தள்ளி விடுவாங்க. இந்த மாதிரி இந்த ரோட்டில் பல தடவை நடக்கும். எனக்கே நடந்திருக்கு. என்ன பாருங்க, ஆ டிராக்டரா? என் பையனுக்கு வந்து டிராக்டரு, ஜேசிபி இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதான் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு கை காட்டிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கான். வேற என்ன இருக்கு ஹுசைனு? ஹுசைனு ஸோ அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்காரு. என்னோட ஃபஸ்ட்டு மோட்டோ விளாக் இது. எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வந்து எனக்கு ஒரு மோட்டோ விளாக் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஒரு ஆசை, லாங் டிரைவ் போகணும் அப்படின்னு. பட்டு நம்ம வெளிநாட்டிலேருந்து வந்தோன்னா நிறைய விஷயத்தை வந்து நம்ம இழக்கணும். அது வந்து எதுக்காக அப்படிங்கிறத நான் போக போக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு காரணம் பணம். இந்த பணம் நம்ம ஒரு பிளான் பண்ணி வருவோம். ஆனால் அதுக்கு நமக்கு கிடைக்கிற பணம் ஓரளவு இருந்தாலும், நம்ம எடுத்துகிட்டு வர ப அமௌண்ட்டு ஒரு அமௌண்ட் இருந்தாலும் நமக்கு பத்தும் அப்படிங்கிறத நினச்சி தான் நம்ம வருவோம். பட் ஆனால் இங்கே வந்து பார்த்தா விலைவாசிலாம் பயங்கர ஹெவியாக இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம ஃபேமிலியாக இருந்தோம் அப்படின்னா ஒரு கொஞ்சம் கஷ்டம்தான். இல்லை பேச்சுலராக இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம்தான். எல்லாரும் வெளிநாட்டிலேருந்து வரவங்க ஃபஸ்ட்டு ஒரு ஒன் மந்த்து ஒன் மந்த்துன்னு கிடையாது, ஒரு இருபது நாள் செம்மையாக செலவு பண்ணுவாங்க. அதை நான் பார்த்துருக்கேன். ஸோ இப்போ நானும் வந்தப்போ பண்ணியிருக்கேன். ரேட்லாம் விசாரிக்கிறதே கிடையாது, பேரம் பேசுகிறதே கிடையாது. எது வாங்கணுன்னாலும் டக்கு டக்குன்னு வாங்கி போயிட்டே இருக்கணும். எது வாங்கணுன்னாலும் டக்கு டக்குன்னு வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும். பட்டு நம்ம வந்து இப்போ நான் ஒன் மந்த்து ஆயிடுச்சு. ஸோ இப்போது என்னால் அந்த மாதிரி வாங்க முடியுமா அப்படின்னா ஒரு திங்ஸே பர்ச்சேஸ் பண்ண முடியாத சுச்சுவேஷன். ஏன்னா நான் எடுத்துகிட்டு வந்த அமௌண்ட்டு முடிஞ்சிட்டு. ஸோ இதுதான் இந்த மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும். நான் பண்ண தப்பு என்ன அப்படின்னா, அப்படியே போக போக உங்களுக்கு இந்த மோட்டோ விளாகிங்கில் டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ இது காரைக்காலோட என்ட்ரன்ஸு, ஒன் ஆஃப் என்ட்ரன்ஸ். இங்கே தான் நம்ம காரைக்கால்னு சொல்லிட்டு ஒரு போர்டு இருக்கும். ஸோ அது வந்து ரொம்பவே சூப்பரான ஒன்று. எல்லா ஊர்லேயும் வச்சாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் ஊர்லேயும் வச்ச மாதிரி. ஸோ இங்கே இருக்கு பாருங்க, நம்ம காரைக்கால். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ போகும்போது பார்க்குறத விட திரும்ப நம்ம உள்ளார என்ட்ரு ஆகும்பொழுது பார்த்தோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு check post, Tamil Nadu check post. இங்கே செக் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம கேமராலாம் ஒழுங்காக வச்சுக்கிறது ரொம்பவே பெட்டர். ஸோ நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருக்க வேண்டியதான். மேக்ஸிமம் இங்கே செக்கிங் வந்து ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு போகிறது, அண்ட் then சில டைம் டக்குன்னு பிடிப்பாங்க லைசன்ஸ் இல்லாததுக்கு, த்ரிபிள்ஸ் போகிறதுக்கு, இந்த மாதிரியான இஷ்யூஸ்க்கெலாம். இது வந்து இதுதான் தமிழ்நாட்டோட ஒன் ஆஃப் the border. இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இது தமிழ்நாடு. இதுலேருந்து நம்ம அப்படியே டேரெக்டாக ஸ்ட்ரைட் ரோடு சிதம்பரம் போக போகிறோம். இதுக்கு மேலே ரோடு எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா நான் சென்னையிலேருந்து வந்தேன், வரும்போது இந்த ரோட்டில் தான் வந்தேன். ஸோ அப்பயே ரோடு ரொம்ப அழகாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா நான் இப்போ தான் அந்த பக்கமாக போகிறேன். அதுவும் சென்னையிலேருந்து வரும்போது நைட்டு காரில் வந்தேன், ஏர்போர்ட்லேயே வரும்போது. இப்போ பைக்கில் போகிறோம். அதுவும் இந்த சூப்பரான ஒரு வெயில் இல்லை, இருந்தாலும் வெயில் வந்து நமக்கு அவ்வளோவா தெரியல. நான் ஹெல்மெட் போட்டிருக்கேன். அதுவும் இல்லாமல் நம்ம பைக்கில் ட்ராவல் பண்ணி போகிறனால காற்று அடிக்கிறதுல நமக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியல. ஆனால் உண்மையாக சொல்லணும் அப்படின்னா moto vloggers are very very real great. ஏன்னா இந்த ஹெல்மெட்டை வியர் பண்ணி வண்டி ஓட்டுறதே நமக்கு வந்து ஒரு பெரிய பாரமாக இருக்குது தலையில். அந்த ஹெல்மெட்டை வியர் பண்ணி கேமரா ஹேண்டில் பண்ணி அதுக்கு மைக்கு செட் பண்ணி கண்டென்ட் யோசிச்சு, இதில் வந்து நம்ம வந்து ஒரு நார்மல் ஸ்பீடில் தான் போகிறோம். பட் அவங்க அப்படி கிடையாது. Over speed, high speed, low speed, wheeling இந்த மாதிரிலாம் பண்ணி கொண்டு போய் பார்க்குற வியூவர்ஸை வந்து ஒரு சூப்பராக என்ஜாய் பண்ண வைக்கிறாங்க இல்லையா? ஸோ ரியலி கிரேட்டு தான் மோட்டோ விளாகர் தான். ஆக்சுவலாக எனக்கு இது ஃபர்ஸ்ட் மோட்டோ விளாகிங். எனக்கு இருந்தாலும் என்ன ஒரு பயம் அப்படின்னா, நான் கேமராவை வந்து மவுண்ட் பண்ணி பண்ணலை, சும்மா வச்சிருக்கேன் கையில். பட் ஹேண்டில் அப்படியே பிடிச்ச மாதிரி இருக்கனால எனக்கு வந்து அது மட்டும் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ ஜஸ்ட் இது சிதம்பரம் தானே, இதுக்கு இதுக்கு நம்ம வந்து அடிஷ்னல் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நான் இருக்கேன். நம்ம ரெகுலரான ஒரு மோட்டோ பிளாக்கர் ரெகுலராக நம்ம ரைடு போயிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்ம பைக்கில் வந்து நம்ம என்ன வேணாலும் செட் பண்ணிக்கலாம். ஸோ சார்ஜிங் போட்டாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம கேமரா ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு மவுண்ட்டு, அப்புறம் மொபைலில் டக்கு டக்குன்னு வச்சு எடுக்கிற மாதிரி ஒரு பிளேஸ், இதெல்லாம் செட் பண்ணிடலாம். பட் நமக்கு அப்படி கிடையாது. நான்லாம் ஒரு மாதம் லீவுன்னு வந்தேன், பட்டு ரெண்டு மாசமா கேட்டதோட கிடச்சது லீவு. ஸோ அதை என்ஜாய் பண்ணுறதுல எனக்கு டைம் இருக்குது தவிர மோட்டோ விளாகிங் பண்ணி முதல்ல மெயினாக விளாக் பண்ணுங்கிறதே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு, எனக்கு எதனால் இந்த இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிச்சு அப்படின்னா, நான் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கும்போது குவைத்தில் இருந்து ஒரு நண்பர், நம்மளோட சப்ஸ்கிரைபர், அவர் தான் சொன்னார், ப்ரோ இப்போ நீங்கள் போயிருக்கிறது என்ஜாய் பண்ணுறதுக்கு, ஃபேமிலியோட ஹாப்பியாக இருக்கிறதுக்கு, ஸோ அதை பாருங்க, அப்புறமா விளாகிங்லாம் திரும்பி ரிட்டன் நீங்கள் குவைத் வந்து பண்ணிக்கலாம்னு சொன்னார்.
ஸோ அவர் சொன்னதோட எனக்கு வந்து சரி ஓகே நம்ம வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவோம், திரும்பி ரிட்டர்ன் பேக் நம்ம குவைத் போயிட்டோம்னா நம்ம கண்டினியூ பண்ணி நம்மளோட விளாகை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதே தான் இந்த ரோட்லலாம் கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணி போகிறது சந்தேகம் தாங்க. வழியே கொடுக்க மாட்டாங்க ஒரு ஒரு லாரிக்காரங்களும். நம்ம யோசித்து யோசித்து போகணும். இதில் ஃபோன் பேசிட்டு வர வராரு பாருங்க இவரு, ரொம்ப அற்புதம். நிறைய வெரைட்டியில் நிறைய வெரைட்டியில் இப்போ ப்ளூடூத் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிரைவில் ஃபோன் பேசிட்டே டிரைவ் பண்ணுற அளவுக்கு எவ்வளவோ ப்ளூடூத் அந்த ஹெட்ஃபோன்ஸ்லாம் இருக்குது. பட் அப்படி இருந்தும் நான் காதில் தான் வச்சுக்கிட்டு போவேங்கிற மாதிரி நிறைய பேர் போகிறாங்க. ஸோ சேஃப் ரைட் பண்ணுங்க, சேஃபாக டிரைவ் பண்ணுங்க, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க ஃபோனை காதில் வச்சுக்கிட்டு பேசிட்டு போகிறதுக்கு. ஸோ இப்போ நான் எங்கே நெருங்கி இருக்கேன் அப்படின்னா ஓசோன் மண்டலம். இது வந்து ஆக்சுவலாக ஓசோன் காற்று கிடைக்கிற பிளேஸு தரங்கம்பாடி. ஸோ அங்கே தான் நான் இருக்கேன். ஆனால் உண்மையாக ஓசோன் காற்றுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்தோம்னா ஒரு லைட்டான ஒரு கூலிங் கிடைக்குது. அது ஆக்சுவலாக நம்ம தமிழ்நாடு பார்டர், அதாவது வயல்வெளியாக இருக்கிற ஏரியாவுக்கு வந்துட்டாலே நம்ம ட்ராவல் பண்ணி போகிற இடம் கூலிங் கிடைக்கும். ஸோ சேம் அதே கூலிங் தான் இப்போ நான் இது உள்ள என்ன வந்து எனக்கும் கிடச்சிருக்கு. சூப்பராக இருக்குது. That is bar. ஆக்சுவலாக ஒரு கெஸ்ட்டு வீட்டுக்கு போகணும் சொன்னேன் இல்லையா, அவங்க வீட்டுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு போகணும். சரி இங்கே தரங்கம்பாடியில் ஹல்வா நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டேன். சரி இங்கே வாங்கிடலான்னு வந்தா அதை நான் பாட்டுக்கு மறந்துட்டு போயிட்டுருக்கிறேன். ஸோ நான் ஹல்வாலாம் வாங்கிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நம்ம யூடர்ன் போடுறதுக்கு வேலையை பார்ப்போம். Let's you turn போட்டாச்சு. நான் அல்வாலாம் வாங்கிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் வாங்கி முடிச்சுட்டு கேமரா அழகாக ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ணியாச்சு. மவுண்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். இதுக்கு மேலே நம்ம போகிற ஸ்பீடு தான். ஸ்பீடுலாம் ரொம்ப ஸ்பீடெலாம் கிடையாது. ஏன்னா ஃபேமிலியோடு போகிறவங்க பொழுது கொஞ்சம் மீடியமான ஸ்பீடில் போகிறதே நமக்கு நல்லது. அழகாக போயிட்டு ஸோ அண்ணன் வீட்டுக்கு போனோம். இப்போ மணி பதினொன்று ஆகுது. ஸோ இன்னொரு ஒன் ஹவர் நம்ம சிதம்பரமே போயிடலாம். ஸோ எனக்கு கேமராவை ஃபஸ்ட் டைம் வந்து அந்த கேப்பில் ஹோல்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் என்ன பண்ணுதுன்னா என்னை அப்படியே அந்த கேப்பே தள்ளுது. ஸோ இருந்தாலும் நான் அப்படியே சமாளித்து ஓட்டிகிட்டு போகிறேன்.
வரதே தெரிய மாட்டேங்குது உங்களுக்குலாம்.
இதுக்கு மேலே அந்த சிதம்பரம் தான். சிதம்பரம் இதுக்கு மேலே வந்து அந்த கருவி, அதாவது திருக்கடையூர், ஆக்கூர், அப்புறமா கருவி வரும். ஸோ கருவிலேருந்து பைபாஸ் இருக்குதான். அது இன்னும் கொள்ளிடம்லாம் ஷார்ட்டாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஏன்னா எனக்கு இது வந்து ஃபஸ்ட்டு டைமு, அதாவது நான் குவைத்துலேருந்து ஊருக்கு வந்து அதுக்கு முன்னாடி சிதம்பரம் நிறையா தடவை போயிருக்கேன். இப்போ ஏதோ பைபாஸ்லாம் போட்டனால நமக்கு வந்து கொஞ்சம் ரோட்லாம் மாறி இருக்கு.
நான் வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து நான் பண்ண தப்பு என்ன அப்படின்னா, இஷ்டத்துக்கு செலவு பண்ணது. நம்ம வெளிநாட்டிலேருந்து வந்தோம் அப்படின்னாலே நம்மள்ட்ட நிறைய காசு இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம அங்கே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும் இத்தனை வருஷம், அதை வந்து இங்கே வந்து செலவு பண்ணுறோம், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு அந்த ஃபேமிலியோடு இருக்கிறது ஒரு சந்தோஷம் எங்களுக்கு கிடைக்கிது, அவ்வளோதான். பணம் செலவு பண்ணுறது அதெல்லாம் தாண்டி அந்த ஃபேமிலியோடு இருக்கிறோங்கிற அந்த ஒரு சந்தோஷத்துக்காக தான் ஒரு மாதம் சம்பளமாக இருந்தாலும் ரெண்டு மாதம் சம்பளமாக இருந்தாலும் இல்லை இது ஒரு வருஷமாக இருந்து சம்பாரித்த காசாக இருந்தாலும் அதை நாங்கள் அப்படியே வந்து செலவு பண்ணுறோம். இப்படி தான் என்னோட லைஃபுமே போணுச்சு. நானாக என்ன ஒன்று ரொம்பவே ஆடம்பரமாக செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன் வெளிநாட்டிலேயும் வந்தோடனே. ஸோ அதை இனிமேல் வரவங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஒரு அமௌண்ட் தனியாக எடுத்து வச்சுட்டு அதை வச்சுட்டு நீங்கள் மூவ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அப்படியே போகலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸு நமக்காக தான் கேட்பாங்க, நம்மள்ட்ட இது வேணும்டா அது வேணும், நீ வெளிநாட்டிலேருந்து வந்திருக்க வாங்கி கொடு அப்படின்னு. ஸோ அவங்க கேட்குறதுல எந்த தப்பும் கிடையாது. அவங்க யார், நம்ம ஃப்ரெண்டு, நம்மள்ட்ட உரிமையோட தான் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காகவும் நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஃப்ரெண்ட்ஸுக்கு செலவு பண்ணுறதெல்லாம் கணக்கிலே சேர்த்துக்கவே கூடாது. இங்கெல்லாம் பைபாஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க போல், அதனாலேயே டிராஃபிக்காக இருக்குது கொஞ்சம். டிராஃபிக் இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை, அவ்வளோ டிராஃபிக் இல்லை. பட் இருந்தாலும் ரோடு வந்து டேக் டெவிஷன் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியும் இப்படி இப்படி அப்படியும் திருப்பி விட்டுட்டே இருக்காங்க. அது ஏன்னா ரோடு இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்தில் ரொம்பவே சேஞ்சு. நான் இங்கேருந்து போகும்போது இந்த அளவுக்குலாம் இல்லை, இப்போ வந்து ரொம்ப சேஞ்ச் ஆயிடுச்சு ரோடு. சூப்பராக இருக்குது. பட் இருந்தாலும் இன்னும் ஃபினிஷ் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் வேறு லெவலில் வந்துடும் ரோடு.
ஆ சுத்துக்குதா
பா பாவங்க, வெயிலில் நின்று வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ஐயோ ஐயோ ரொம்பவே கஷ்டம்.
மண் இல்லதா
அடிக்கிற வெயில நம்மளால் வண்டியில் உட்காந்தே போக முடியல.
போறேன் பாரு.
இவங்கெல்லாம் எப்படி நின்று வேலை பார்க்குறாங்கன்னு தெரில.
குத்து குத்து. இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பாலம் கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த
இன்னொன்று, நம்ம வெளிநாட்டிலேருந்து வந்துட்டோம் ஊருக்கு வரோம் அப்படின்னா அடுத்ததாக நம்ம வந்து இழக்க வேண்டிய ஒரு என்ன அப்படின்னா பணம் ஒன்று ஒரு பிரச்சனை.
டபுள் ரோடா இருக்கு.
அது இல்லாமல் இன்னொன்று ஒன்று பிரச்சனை என்னென்னா, நம்ம இப்போ பைக்லேயே மோட்டோ விளாக் பண்ண போகிறோம், அங்கே போகிறோம் இங்கே போகிறோன்னு சொல்லிட்டு நம்ம கிளம்புனாலும் நம்ம வீட்டில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க.
வந்து ரொம்பவே
ஏன்னா நம்ம ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் தான் லீவுக்கு வருவோம். நம்ம மோட்டோ விளாகிங் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம சறுக்கி கீழே விழுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இது ஒரு ஏதாச்சும் அடிபட்டால் நம்மளால் ரிட்டர்ன் போக முடியாது. அப்படி இல்லை ஏதாச்சும் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் ஏதாச்சும் கேஸ் இருந்தாலும் நம்மளால் ரிட்டர்ன் வெளிநாடு போக முடியாது.
சீக்கிரம் ஓட்ட.
இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் இருக்குது. அதுவும் இல்லாமல் நமக்கே இப்போ இங்கே வந்து ஒரு ரெண்டு மாதம் இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை அடிதடி பிரச்சனையே இருந்தாலும் நம்ம அது எல்லாத்தையும் பொறுத்து கோவத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி எந்த பிரச்சனை வந்தாலும் சைலண்ட்டாக போகிறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா ரிட்டர்ன் நம்ம பொழப்ப தேடி போய் தான் ஆகணும். இங்கே நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ஊர்லேயே இருக்க வேண்டியதான், குடும்பம் நம்மளுக்காக கொஞ்சம் கஷ்டப்படும். ஸோ இதெல்லாம் மனசில் வச்சு தான் யாருமே எந்த பிரச்சனைக்கும் போக மாட்றாங்க. வெளிநாட்டிலேருந்து வரவங்க அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்காங்க. சேம் அதே மாதிரி தான் நானும் நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கிறேன்.
இதுக்கு மேல ரோடு ஃப்ரீயா இருக்கும்.
இது வந்து சீர்காழி பைபாஸு. சொன்னால் யாருமே நம்ப மாட்டீங்க. அதாவது நம்ம ஊருக்கிட்டலாம் வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதாவது எங்கள் ஊர் சைடில் கொஞ்சம் வேலை நடந்துகிட்டு இருக்கு. இங்கெல்லாம் வேலையை முடிச்சுட்டாங்க. ஸோ பைபாஸு அல்டிமேட்டாக இருக்குது ரோடு. நான் வந்து இது ஏதோ தஞ்சாவூர் திருச்சி பைபாஸ் மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு. ஏன்னா எந்த விதமான இதுவும் இல்லை. பட் இருந்தாலும் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில பைத்தியம் இந்த பாருங்க, எந்த ட்ராக்ல போகணும், அவர் எந்த ட்ராக்ல வராரு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி சில பேர் வந்துட்டு தான் இருக்காங்க. இது வந்து இது யாரு மேலே தப்புன்னா அவங்க மேலே தான் தப்பு. பட் இது நமக்கு தான் பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி ராங் ரூட்ல போகிறவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க இதை. அவ்வளோதான். மற்றபடி ரோடு தண்ணி மாதிரி இருக்கு. நான் இன்னும் ஒரு இருபது நிமிஷம் பத்து நிமிஷத்துல சிதம்பரமே போயிடுவோம் போல. கிட்டத்தட்ட அது இன்னும் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ரோடு சூப்பராக இருக்குது. இதே இன்னும் கீர் வண்டியாக இருந்துச்சுன்னா அழகா வண்டி நூறு நூற்றி பத்துன்னு போவோம். ஸோ இப்போ வந்து எண்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு அந்த ரோடு சம்திங் தான். ரோடுமே நல்லா ஃப்ரீயாக இருக்குது, எந்த விதமான டிராஃபிக் எதுவுமே கிடையாது. நீங்கள் வரீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ரோடு ஒரு சில இடத்துல ரோடு பயங்கரமாக வேலை நடந்துட்டு இருக்கு. ஸோ அதையும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துலலாம் கொஞ்சம் ஸ்லோவாக வந்துங்க. ஏன்னா நிறைய பேர் வெயிலில் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதையும் பார்த்தேன். இப்போ நான் நேராக சிதம்பரம் தான். இதில் எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, ஒரு ஜூஸு கடை கூட இல்லை வழியில. நானும் ஒரு ஒரு இடமா பார்த்துக்கிட்டே வரேன், ஒரு ஜூஸ் கூட குடிக்கிறதுக்கு எந்த விதமான அறிகுறியுமே இல்லை. சரி ஒரு இளநீ இருக்குன்னு பார்த்தா அதுவுமே இல்லை. நான் நேராக சிதம்பரத்துக்கே போயிடுவோம் போல. ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்குது இந்த ரோடு. ஸோ இந்த ரோட்டில் பக்கத்து பக்கத்தில் உள்ளவங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு கடையை போட்டிங்கன்னா நல்லா சேல்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஜூஸ் கடை கூட இல்லை. கிட்டத்தட்ட நானும் ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டேன். ஸோ இன்னுமே தாண்டி போயிட்டே தான் இருக்கேன். இப்போ வீடியோ எடுத்ததுலேருந்து ஒரு ஒரு ஜூஸ் ஷாப் கூட இல்லை. வேற ஃப்ரெஷ் ஜூஸ் ஏதாச்சும் ஒரு ஜூஸ் எதுவுமே இல்லை. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த ரோடு தான் பயங்கரமாக இருக்கனால வண்டி ஓட்டிட்டு போகிறதுக்கு சூப்பராக அண்டு செம்மையாக இருக்குது. ஸோ நீங்கள் சிதம்பரம் பக்கம், அதாவது சிதம்பரம் இல்லை காரைக்கால் பக்கம் வந்தால் தான் இந்த ரோட்டில் என்ஜாய் பண்ணலாம். ஸோ வந்தீங்க இருந்தீங்கன்னா ரோட்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் போன வருஷம் இதே டைமில் பயணம் போகிறதுக்கும் போன வருஷம் இதே டைமில் குவைத் போகிறதுக்கும் முன்னாடி இங்கே வந்தேன் அண்ணன் வீட்டுக்கு. அப்போலாம் அந்த ரோடெலாம் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ வந்து ரகலை பண்ணி வச்சுக்கிறாங்க ஜஸ்ட் ஒன் அண்ட் ஹாஃப் இயரில். ஸோ இன்னும் நான் ஒன் ஒன் இயர் கழிச்சு ரிட்டர்ன் வந்தேன் அப்படின்னா அந்த ரோடுலாம் அநேகமாக ஃப்ளைட்டு போகிற மாதிரி போயிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஏற்கனவே அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கோம். நீங்கள் இந்த ரோட்லலாம் வந்திருக்கீங்களாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் இன்னும் ஒரு கூடிய சீக்கிரம் போய் சிதம்பரம் போய் சேர்ந்துருவேன். இப்போ ஒரு ஒரு சூப்பரான கிளைமேட்டும் மழை வர மாதிரியா மழை வர மாதிரியா இருக்கு. கிளைமேட்டும் நல்லா இருக்கு. நான் நினைச்சு பார்க்கல இந்த மாதிரி ஒரு கிளைமேட் இருக்கும் அப்படின்னு. நான் வெயில்னு நினைச்சு வந்தேன். But climate also very very super. So ஆகா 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 பாருங்க ரோட. நீங்கள் இந்த மாதிரி ரோட்டில் ஒரு லாங்காக வர போறீங்கன்னு நினச்சி வராங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஜூஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லது. இந்த பைபாஸ் வர போகிறோம். என்ன வண்டினே தெரியலையே அது, இந்த அளவுக்கு ஆல்டர் பண்ணி எவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்காப்புல. ஆ
என்ன பைக்கு?
தெரில.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா கொள்ளிடம் தாண்டி இருக்கோம். அதாவது கொள்ளிடத்துலேருந்து உள்ளார சிதம்பரம் போகிற ரோடு. எல்லாரும் பயங்கரமாக வண்டி ஓட்டுறாங்களா, நம்ம தான் மெதுவாக போகிறோமோ. இந்த ரோட்டில் தான் நாங்கள் இருக்கோம். இதுலேருந்து ரோடு வந்து ஒரு சில ரோடு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க, சில ரோடு வந்து ஃபினிஷ் பண்ணாதனால மாற்றி மாற்றி விட்டுட்டு இருக்காங்க. இன்னும் சிதம்பரத்துக்கு ஆறு கிலோமீட்டர் இருக்குது. இந்த ஆறு கிலோமீட்டரில் நாங்கள் சிதம்பரம் போய் சேர்ந்துருவோம். பட் ரோடு தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு. இல்லை நீங்கள் பழைய ரோட்டில் தான் நான் போவேன்னு நினச்சிங்கனாலும் அந்த ரோடும் அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ அந்த ரோட்லேயும் வேணால் நம்ம போய்க்கலாம். இடையில இடையில இந்த மாதிரி ரோடு வந்து உள்ளே வேலை பார்த்துட்டு இருக்கனால நம்மளை சப் ரோட்டில் திருப்பி விட்றாங்க. இதில் இடையில இடையில பழைய ரோடு இதெல்லாம் அப்படியே கண்டினியூ பண்ணி போகுது. இது ஒரு கிராமம் போல். அந்த மாதிரி போகிற இடத்துக்கு வழியெலாம் வண்டி போயிட்டு தான் இருக்குது. நம்ம பழைய ரோட்டில் போகிறதா இருந்தாலும் போகலாம், இல்லை புது ரோட்டில் தான் நான் போவேன் அப்படின்னாலும் போகலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ரோடு சுச்சுவேஷன் நல்லாயிருக்கு. மோட்டோ விளாகிங்னு வந்தேன், பட்டு என்ன ரோடு விளாகிங் பண்ணுற மாதிரி தெரியுது எனக்கு என்னவோ. ரோடு அந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் யாரும் இந்த பக்கம் வரதா இருந்தால் ரோடு இந்த மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து சேஃபாக வாங்க. ஸோ இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் சிதம்பரம் போய் நெருங்கிடுவேன். ஸோ சிதம்பரம் போயிட்டு நம்ம மோட்டோ விளாகிங்கை முடிப்போம். ஸோ ஃபஸ்ட்டு மோட்டோ விளாகிங் எப்படி வந்திருக்குன்னு தெரில. ஸோ எடிட் பண்ணும்போது தான் அதோட டீட்டெயில்ஸ்லாம் தெரியும். சீனு எங்கே போயிரு சீனு? ஏதோ சாஞ்சிட்டு அதை எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ திரும்ப சிதம்பரம் பைபாஸ் ஆல்ரெடி இது இருந்தது. ஸோ இந்த ரோட்டில் ஏறிட்டோம். இதெல்லாம் ஏறி ரைட்டு திரும்பணும் அப்படின்னா நம்ம சிதம்பரம் வந்துடுவோம். ஸோ நான் சிதம்பரம் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
ஸோ ஃபைனலாக இப்போது நான் சிதம்பரமே வந்துட்டேன். சிதம்பரம் நல்ல ஒரு சூப்பரான ஒரு மோட்டோ விளாகிங். நான் ஃபஸ்ட் டைமே இந்த மாதிரி மோட்டோ விளாகிங் வர்றது நல்லா இருக்குது. வீடியோஸ்லாம் எப்படி வந்திருக்குன்னு தெரில, அது எடிட் பண்ணி வரும்போது நீங்களே பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் யாராச்சும் சிதம்பரத்தில் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே தான் எங்கள் அண்ணன் வீடு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். Bye bye, see you.